ஏண்டி அம்மா மல்லிகா?
அடியா நாம்ல ட்ரு.
ஏய்,
என்னடி?
எந்த ஊர்ல வேணாலும் மல்லிகான்னு கூப்பிடுங்க, ஆனா இந்த ஊர்ல கூப்பிடாதீங்க.
ஏண்டி?
ஏண்டி கூப்பிட கூடாது?
அறியாத பசங்க அமைதியா உட்காந்து கூத்து பாத்துங்கிறாங்க.
ஆமா.
ஆமாண்டி.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல.
இல்ல.
ஆ,
ஆனா இந்த ஊர்ல கேழனுங்களுக்கு தான் எத்து போட்டு நடிக்குது.
ஏண்டி பெரியவங்களை பார்த்து தப்பா பேசுற?
என்னடி சொல்ற?
பின்னாடி போய் பாரு, நீ மல்லிகான்னு கூப்பிட்டியா இல்லையா, மல்லிகா வரியா கொல்லிகான்னு கூப்பிடுறானுங்க.
என்னடி?
ஒரு ஒரு கேழன்
அடி யாருடி இவ? அவங்க கொல்லையில களப்பறிக்க கூப்பிட்டுருப்பாங்கடி.
நம்பி போயிட்டு போற களை பறிக்கிறதுக்கு தானு
ஏண்டி
ஆ, ஏண்டி
ஒரு மேனம் மேஞ்சாடு போகணுங்க.
எங்க மேய் போறாங்க? அங்கேயே மேய்வாங்க.
இங்கே அடி மேயிறாங்க. என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
நீ எப்படி பேச சொல்ற?
ஒரு அடக்க ஒடுக்கமா பேச மாட்டேன்.
எல்லாம் பேசுறாங்க கம்முனு.
ஐயோ, என்னடி வாய் வண்டலூர் இருக்கும் போது இவளுக்கு.
வெள்ளை எப்படி காட்டுறா பாரு.
Hello, mic testing 1 2 3 9.
ஏய், யாரடி அந்த வார்த்தை கேக்குற?
மைக் டெஸ்ட் பண்றேன்டி.
அப்படியா பண்ணுவாங்க?
ஆமா, எப்படி பண்ணுவாங்க? Hello hello, check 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 check
ஏய்
ஏய் சீ, என்ன பேசுற?
செக் பண்றேன்டி, செக் பண்ணாங்க. ஹலோ ஹலோ 9.
ஏய், யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற?
பாவிய,
இந்த மைக்ல பேசு.
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குறடி?
என்னடி சண்டை போய் நிக்கிற? என்னடி ஆச்சு?
ஏய், என்ன ஆச்சு உனக்கு?
ஆ,
மைக் உங்ககிட்ட குத்து தப்பா போச்சு.
வாய் தரடி.
ஏண்டி?
ஒரு பொம்பளை ஆசம் போட்டு வந்துக்கிறியே, வெளியே 400 பேர் 500 பேர் ஆம்பளை பசங்க உட்காந்துங்கிறானுங்களே, அவங்கள பார்த்த உடனே hi uncle, how are you, I love you உம்மான்னு பேசினா பரவாயில்ல.
ஆமா இருப்பாங்க. ஆ
என்னாடி வாய்ஸ் இது, தார் ரோட்ல ஜல்லிக்கல் ஏறின மாதிரி. ஏய் கும்மாளு, ஏய்
அடி பாவி, நாங்க லேடிஸ் நாங்க.
யாரு நீங்க?
ஆமா.
ஜீவா நாடகம் பண்ற வேன் வந்து நின்னுச்சே, இம்மோது உண்டு பையன் அந்த காவா வாராஜ் மேல ஏறி நின்னுங்கன்னா சொன்னான்.
ஆ, என்ன சொன்னாங்க?
ஜீவா நாடகம் பண்ற வந்துக்குது நான் சொன்னேன்.
என்னடி சொன்னாங்க?
மச்சான் 5 9 வந்துக்குதுடா.
அடி யாரடி இவ? சின்ன பையன் தெரியாம சொன்னா அது கூட வந்து சொல்லுவாங்க இங்க.
அவன் தான் சொல்றானா, நீங்க சோறு துண்டுறதுக்கு நேத்து கீழ் பக்கம் இறங்கி நடந்து போறீங்க.
ஏண்டி அது மேடம் பள்ளமா இருக்குது, அதனால தாண்டி அட்ஜஸ்ட் பண்ணின்னு போனோம்.
மேடு மல்லமாண்டல ஊர் சோறு துண்டுறதுக்கு கொஞ்சமா துண்ணணும், துண்ணு துண்ணு வார்த்தை வச்சிருக்கிற.
என்ன தெரியும்? அடி பாவி, அறுத்து வச்ச வர முடியாது.
பிரிட்ஜு உள்ள போனாமா சுச்சு சுச்சு போறதுக்கு அரை மணி நேரம் அது வெளியே வரது மாட்டிக்கணும்.
அடி பாவி, இப்ப யாரா கேட்டாங்களா உன்ன?
இங்க வந்தே பேசுடி அம்மா,
ஏய் போடி, அசிங்கப்படுத்தாதடி.
ஆசிங்க பாத்துறாங்க.
ஐயே,
ஏண்டி எங்க தொண்டையை பார்த்து தப்பா பேசாதடி.
ஏண்டி?
நாங்களாம் லேடிஸ் தொடர்ந்து நாடகாடுறோம், அதனால தொண்டை கட்டி இருக்குடி.
ஆ தொண்டை கட்டிக்கிச்சா?
ஆமா.
ஆமாண்டி.
செக்ஸ் மாத்திரை சாப்பிட கிச்சு.
அடி யாருடி இவ? பிக்ஸ் மாத்திரடி அது பேரு.
அது எப்ப மாத்தினாங்க?
அது எப்பயும் மாத்தல. சிரிக்காதடி.
என்ன
ஏண்டி அதெல்லாம் போனா போகட்டும். ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலை வாரி பூ வைப்பாங்கன்னு பேரு. என்னடி தலை இது?
என்னடி தலை அது?
தலையா இது?
தலையா இது?
தலையடி இது?
தலையாடி இது?
தலையடி இது?
போடி தேவடியா போடியா.
ஐயோ, என்னடி கைக்கு அழுக்கா போட்டாவோ?
என்னடி இது?
நான் ஒரிஜினல் நினைச்சுக்கிறேனே.
புரியா?